Priyamani ஆரம்பத்துல சில படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா அந்த படங்கள் எதுவுமே அவங்க பெயரை சொல்ற அளவுக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இவங்க நம்ம கார்த்தியோட சேர்ந்து பருத்தி வீரன் அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படம் வந்துட்டு எதிர்பார்க்காத அளவுக்கு டாப்பா போயிடுச்சு. ஸோ அதனால பிரியாமணியோட பெயரும் வந்துட்டு எங்கேயோ போயிடுச்சுங்க. அதுக்கு அடுத்ததா வந்துட்டு ஒரு சில படங்கள்ல இவங்க நடிச்சிருந்தாலும் மறுபடியும் பிரியாமணி அப்படின்னு சொல்ற அளவுக்கு எந்த ஒரு படமும் வந்துட்டு இவங்களுக்கு வரவே இல்லை. அதனால ரொம்பவே கடுப்பாயிட்டாங்க. பின்பு கொஞ்ச நாள் வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு அலைஞ்சிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறமா வேலைக்காவாது அப்படின்னு சொல்லிட்டு சினி ஃபீல்டை விட்டுட்டு வெளியே போயிட்டு ரகசியமா யாருக்கும் தெரியாம திருமணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போ வரைக்கும் இவங்களுடைய மாப்பிள்ளை யாருன்றது நமக்கே வந்துட்டு கொஞ்சம் கொஸ்டின் மார்க்கா தான் இருந்து வந்துட்டு இருக்கு. சரி, மறுபடியும் சினிமா ஃபீல்டுக்குள்ள போலாம், ஏன்னா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இப்ப நடிக்கிறது ஒன்றும் புதுசு இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃபீல்டுக்குள்ள வந்தாங்க. ஆனா இவங்களுக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கவே இல்லைங்க. பின்பு ஒரு ரியாலிட்டி ஷோல வந்துட்டு ஜட்ஜா பங்கேற்றி வந்துட்டு இருக்காங்க. அது மூலமா வந்துட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபேமஸ் ஆனாங்க. இருந்தாலும் அப்பவும் வந்துட்டு இவங்களுக்கு பட வாய்ப்புகள் எதுவுமே வர்றது கிடையாது. தற்போது இதனால பிரியாமணி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, எல்லா நடிகையும் போல இவங்களும் வந்துட்டு தற்போது போட்டோஷாப் எடுத்து அந்த புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் வெளியே விட்டுருக்காங்க. ஆனா அந்த போட்டோ மூலியமா தான் இவங்களுக்கு தற்போது இவ்வளவு பெரிய பின்னடைவு வரும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. தவளை தான் வாயால கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு தான் தலையில தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது வந்துட்டு இந்த போட்டோ மூலமா பிரியாமணிக்கு நடந்திருக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த போட்டோவை பாத்தீங்கன்னா பிரியாமணிக்கு ரொம்ப வயசான மாதிரி இருந்து வந்துட்டு இருக்குங்க. ஸோ கண்டிப்பா வந்துட்டு இந்த புகைப்படத்தால தன்னுடைய வயது அதிகமானதை தான் வந்துட்டு பிரியாமணி ஷோ காமிச்சிருக்காங்க அப்படின்றது மட்டும் ரொம்பவே தெள்ள தெளிவா தெரியுது. ஒரு நடிகைக்கு வயது அதிகமானது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கவே கூடாது, லைக் நயன்தாரா, த்ரிஷா அந்த மாதிரி. ஆனா பிரியாமணிக்கு வந்துட்டு வயசு அதிகமாயிடுச்சு அப்படின்றது ரொம்பவே தெள்ள தெளிவா இந்த புகைப்படத்தின் மூலமா தெரியுது. ஸோ அதனால தான் வந்துட்டு ஏன் மேடம் ஒரு போட்டோ வெளியே விட்டு நீங்களே உங்க வயசு அதிகமாயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி மக்கள் இந்த புகைப்படத்தை பார்த்து பேசி வந்துட்டு இருக்காங்க. இந்த புகைப்படத்தை பாருங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத எங்க கமெண்ட் பாக்ஸ்ல நீங்களே சொல்லுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப்.